Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு WORLD NO TOBACCO DAY, அதாவது உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த புகையிலைக்காக வருஷத்துக்கு 3 ஹெக்டர் நிலம் வந்து அழிக்கப்பட்டு தான் இதை எடுக்கிறாங்க. இது மூலமாக தான் இந்த tobacco அப்படின்ற பொருள் வந்து உருவாக்குறாங்க. இந்த tobacco வை செய்யறதுக்கு சுமார் 600 கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அந்த 600 கெமிக்கல்ஸ்ல கிட்டத்தட்ட 60ல இருந்து 70 கெமிக்கல் வந்து கார்சினோஜென்ஸ். இந்த கார்சினோஜென்ஸ்னா வேற ஒன்றும் இல்லை, போதை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் தான். இப்படிப்பட்ட tobacco வை டெய்லி கன்சியூம் பண்றதுனால cancer மட்டும் இல்லை, பக்கவாதம், ஹார்ட் அட்டாக், சிறுநீரக கோளாறு, நீரிழிவு போன்ற நிறையா பிரச்சனைகள் வந்து வருதுன்னு சொல்றாங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் நிறைய பிரச்சனையை ஏற்படுத்துது. சரிங்க, நான் அப்படிலாம் இல்லை, தலவாணி தான் நான் யூஸ் பண்ணுவேன், மற்றவங்களுக்குலாம் பிரச்சனை ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் கிடையாது. நீங்கள் தலவாணி அப்படின்னு சொல்கிற கூலிப் மாதிரியான விஷயங்கள் கிட்டத்தட்ட 50% சிகரெட்டை விட அதிக பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த கூலிப் சாப்பிட்றதுனால டீத் கம்ஸ் ரொம்பவே வீக் ஆகுது. அதுவும் இல்லாமல் பற்கள் முழுமையாகவே கரை படிஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த tobacco னால சிகரெட்ஸ், மூக்குப்பொடி, புகையிலை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தயாரிக்கிறனால எல்லாருக்குமே நிறைய பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்படிப்பட்ட tobacco வை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூட்டான்ல தான் தடை செஞ்சிருக்காங்க. ஏன் இன்னும் இந்தியாவில தடை செய்யல? ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு சுமார் 12,000 கோடி இந்த tobacco ல இருந்து வருமானம் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை அரசாங்கமோ அந்த விற்பனை செய்யறவங்களோ தடை பண்ணி தான் நம்ம நிப்பாட்டணுன்றது கிடையாது. நம்ம நிப்பாட்டுறது மூலமா கூட அவங்க அதை தடை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நான் நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு மார்க்கெட்ல நிக்கோட்டின் கம்மிஸ் மாதிரியான நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்கு. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியும் என்னால் விட முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கவுன்சிலிங் மாதிரி இந்த இதுக்காக நிறைய பேர் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் அணுகலாம். ஸோ இந்த எல்லா விஷயத்து மூலமாகவும் நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, புகை இந்த நாட்டுக்கு பகை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புகையிலை பழக்கத்தை சீக்கிரமே விட்டுருங்க. Thank you.